நம்முடைய உடல் மற்றும் மனதின் ஆரோக்கியம் கண்களின் பார்வையாக வெளிப்படுகிறது. நம்முடைய உடலை பராமரிப்பதற்கு நல்ல போஷாக்கான உணவுகளை நாம் உண்டு ஆரோக்கிய நிலைகளில் மேம்படுத்திக் கொள்கின்றோம். இதே போன்று நம்முடைய கண்களையும் நம்ம ஆரோக்கிய நிலையில் வைத்துக் கொள்வதற்கு கண்களுக்கும் போஷாக்கு தேவை. ஆகவே வாரத்திற்கு ஒரு முறையோ மாதத்திற்கு ஒரு முறையோ ஒருவருடைய நிலையை கண்டு தேவைக்கு ஏற்ப இந்த அக்ஷி தர்ப்பணா சிகிச்சையை ஒருவருக்கு கொடுக்கலாம். இந்த கண்களில் ஏற்படக்கூடிய மிக முக்கிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு தன்னுடைய உடல்நிலைகளில் இருக்கக்கூடிய இந்த திரிதோஷங்கள் நம்ம சொல்லக்கூடிய வாத பித்த கபத்தில் வாதமும் பித்தமும் தோஷங்களாக மாறும்போது கண்களில் பாதிப்பை காட்டும். பார்வை மங்கலாக இருக்கிறது, கண்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பொறி மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணுதுன்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நிக்டிலோப்பியா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷன் பிளைண்ட்னஸ், நைட் பிளைண்ட்னஸ்ஸு, மாலை கண் நோயின்னு நம்ம சொல்கிறது. இதை தாண்டி இன்ட்ராகுலர் ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய கண்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு அழுத்த நோய், பிங்க் ஐஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எப்போது பார்த்தாலும் கண்கள் சிகப்பாக இருக்கிறது, ஒரு பிங்க் நிறத்தில் ஒரு கோடு மாதிரி தெரிகிறது, கண்களில் வலி ஏற்படுகிறது, நீர் தொடர்ச்சியாக வெளியேறி கொண்டிருப்பது, அடிக்கடி இன்ஃபெக்ஷன் உண்டாகிறது, கண்களில் புண்கள் ஏற்படுவது, கார்னியல் டேமேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய விழித்திரை படலத்தில் ஏற்படக்கூடிய இந்த புண்கள், மிகவும் முக்கியமாக இன்றைய காலகட்டங்களில் அநேக பேருக்கு இருக்கக்கூடிய இந்த கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம், அதிகமான ஸ்க்ரீன் டைம், நம்ம மொபைல் ஃபோன்லேயும் சரி, நம்மளுடைய லேப்டாப்லேயும் சரி, நம்மளுடைய கம்ப்யூட்டர்ஸ்லையும் சரி, நம்மளுடைய டெலிவிஷன்லையும் சரி, நாம் அதிக நேரம் நம்ம வந்து கண்களை கொண்டு நாம் அதை பார்ப்பதினால் ஏற்படக்கூடிய மிகவும் அதிகமான ஒரு பாதிப்பாக இன்றைய காலகட்டங்களில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து முழுமையான தீர்வு பெறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே இயற்கையான சிகிச்சை முறை அப்படின்றது இந்த அக்ஷி தர்ப்பணா அப்படின்ற சிகிச்சை முறை தான். இந்த சிகிச்சையானது அதிகபட்சம் முப்பது நிமிடம் எடுக்கும். இதில் நம்ம பயன்படுத்தக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக எளிதாக கடைகளில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து தான் நாம் வந்து இந்த அக்ஷி தர்ப்பணம் செய்வோம். கருப்பு உளுந்தை கொண்டு நாம் வட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரப்பு மாதிரி சுற்றிலும் கண்களில் வைக்கக்கூடிய கப்பு மாதிரி ஒன்று ரெடி பண்ணுவோம். அதுக்குள்ள மெடிக்கேட்டட் கீ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிருதம், இதை மிக முக்கியமாக நாம் வந்து உடல்நிலைகளுக்கு ஏற்ப ஒரு சில கிருதங்களை தேர்ந்தெடுப்போம். அந்த கிருதங்களை வந்து கண்களில் ஊற்றி கண்களை வந்து இந்த சிகிச்சைக்கு வரக்கூடியவர்களை கண்களை விழித்து மூட சொல்லுவோம். ஸோ முப்பது நிமிட சிகிச்சை அதிகபட்சம். இந்த முப்பது நிமிடத்தில் ஒவ்வொரு ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை கண்களை நன்கு விரித்து மூடச் சொல்லுவோம். ஸோ வாதபித்த கபநாடியை பார்த்துவிட்டு காலை அல்லது மாலை இரு வேளைகளில் அதிக குளிர்ச்சியோ அதிக உஷ்ணமோ இல்லாத வேளையில் இதை வந்து நாம் வந்து சிகிச்சையாக கொடுப்போம். மிகவும் பாதுகாப்பான சிகிச்சை, அதே சமயத்தில் மிகவும் அற்புதமான பல நல்ல விளைவுகளை நம் உடலுக்கும் நமது கண்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை. ஆகவே நல்லதொரு இயற்கை மருத்துவரிடமோ ஆயுர்வேத மருத்துவரிடமோ சென்று இந்த அக்ஷி தர்ப்பணா சிகிச்சையை மாதம் ஒரு முறை எடுத்துக்கொண்டு நல்ல ஆரோக்கிய நிலைகளில் என்றென்றும் திகழ்ந்திட எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.